பூமியிலிருந்து சரியா முப்பது ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இந்த பாரு, இந்த காற்று படலம், காற்று படலம், அந்த ஓசோன் படலம்ங்கிறோம். இதுதான் அங்கிருந்து வருகிற சூரிய வெப்பத்தை தடுத்து அந்த வெப்பத்தை தணிக்கிறது. அங்கே ஏற்படுகிற நிறப்பிரிகை உங்களுக்கு பார்க்கிற, இப்ப நீ வான வானவெல்லாம் பார்க்கிற, அதுல எல்லா வண்ணமும் தெரியும், வெள்ளை தெரியாது. இந்த பாரு, இந்த வானவில்ல எல்லா வண்ணமும் தெரியுது பாரு, ஆனா வெள்ளை தெரியாது. ஆனா வெள்ளையும் அதுல இருக்கு, வெள்ளையும் அதுல இருக்கு, ஆனா உன் கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அந்த நீல நிற வண்ணம் ஆதிக்கம் செலுத்திருக்கு. அதனாலதான் வானமும் கடலும் முழுக்க நீளமாக தெரிகிறது. காரணம் அதுதான். பாரு, முழுக்க நீளமா தெரியுது, அது அதிகப்படியாக ஆதிக்கம் செலுத்திருது. இப்ப இந்த இடத்துல அங்கிருந்து வருகிற வெப்பத்தை தணித்து நம்மளால் தாங்கிக் கொள்ளக்கூடிய வெப்பமாக மாற்றுகிற பணியை அந்த காற்று வளிமண்டலம், காற்று படலம் செய்யுது. அதுக்கப்புறம் அங்கிருந்து வருகிற வெப்பத்தையும் நம்மளால் தாங்க முடியாது, பொசுங்கி எரிஞ்சு செத்து போயிடுவோம். அப்ப அதை யாரு தடுக்கிறது? இந்த மரங்கள். பாக்குற, இது ஏன் பழுப்பா காட்டியிருக்கேன்னா, நீ எந்த செடியும் கொடியும் எந்த மரமும் துளிர்க்கும் போது பழுப்பு நிறத்தில் தான் இலை துளிர்க்கும். அது செத்து அது கருகி கீழே விழும்போது பழுப்பு நிறத்தில் தான் விழும். பிறகு எப்படி பச்சை ஆகுதுன்னா, இங்க பாரு, எப்படி பச்சை பழுப்பு நிறமா தான் இருக்குது பாரு. ஆனா கடை என்ன எதனாலன்னா, அங்கிருந்து வருகிற சூரிய ஒளியை அந்த மரம் தடுக்குது. தடுத்து அந்த பாரு, அது இங்க இலை இது எல்லாம் என்ன செய்யுது, சூரியன்ல வந்த ஸ்டார்ச் அதை உறிஞ்சுது, உட்கொள்ளுது. அதுல இருக்கிற சர்க்கரையை உறிஞ்சு தன் உணவுக்கு எடுக்குது எடுக்குது பாரு. எடுக்கும் போது அதுல இருக்க பச்சையம் அதை எடுத்து உள்ள வந்தோடனே இலை தலை எல்லாம் புல்லு பூண்டெல்லாம் பச்சையா மாறிடுது. ஆனா செத்து விழுகும் போது, உயிரற்று விழும்போது இது மாதிரி விழுகுது. அப்ப இடையில அது பச்சையா இருக்க காரணம், அது சூரிய ஒளியில அங்க இருக்கிற சர்க்கரையை உறிஞ்சி தன் உணவுக்கு சாப்பிடுது. அது சாப்பிடும் போது வெப்பத்தை உணவா உட்கொண்டு வெப்பத்தின் அளவை குறைக்குது. குறைக்கிறதுனால மரத்துக்கு கீழே நாம் நிற்கும் போது வெப்பம் நம்மளை தாக்காம குளு குளுன்னு இருக்குது, நிழலா இருக்குது. அப்ப யாரு பெரிய வேலையை செய்யறது? யாரு? இந்த காற்று படலம். அதை தந்தவள் கடலில் இருந்து போற அந்த ஆக்சிஜன், அந்த மூச்சு காற்று வளிமண்டலத்தை உருவாக்கிய கடலம்மா தரையிலே இருக்கிற இந்த மரம். இப்ப கடலுக்கு ஏன் மாநாடு சீமானவன் தம்பி தங்கைகளும் போடுறாங்க, மரத்துக்கு ஏன் மாநாடு சீமானவன் தம்பி தங்கையும் போடுறாங்கன்னு இந்த அறிவு கட்ட, இந்த கேடு கட்ட, கேவலம் கட்ட இனி எவனும் கேட்க மாட்டான்னு நினைக்கிறேன். சரிதானே? சரிதானே? கேட்டா எவனா பேசுனான்னா என்ன சொல்லு, இரு உங்களுக்காக ஒரு மருத்துவமனை கட்டுறோம், பெரிய பைத்தியக்கார மருத்துவமனைன்னு சொல்லி.
இப்ப இந்த இந்த காடுகள் இது என்ன செய்யுதுன்னா, புவி வெப்பமாகறனால என்ன நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறத நீ பார்த்துக்கணும். இது என்ன செய்யுதுன்னா, பூமிக்கு மேல இந்த நச்சு காற்றுகள்லாம் இருக்கு பாத்தியா? இந்த நச்சு காற்று எது? மீத்தேன், ஈத்தேன், இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது, இந்த நெய்வேலி பழுப்பு நிலக்கரி இதுல இருந்து போறது, அணு உலை, இந்த என்ன சொல்றது, இந்த நச்சாலைகள், உர தொழிற்சாலை, இது எல்லாத்துல இருந்து போகுது பாரு. இந்த அனல் மின்சாரம், இந்த அணுக்கழிவு எல்லாம் மேல போகுது பத்தியா காற்றாகி. இந்த கார் வெளியிடுகிற, மோட்டர் பைப் வெளியிடுற, சிப்காடுங்கிற தொழிற்சாலை, இது எல்லாம் போற இந்த காற்றுகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்க இந்த பூமியிலிருந்து சரியா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல போய் காட்டிருக்கேன் பாத்தியா, கருப்பா ஒரு போர்வை மாதிரி படலம் மாதிரி படந்துக்குது. அதுக்கு மேல ஐம்பது கிலோமீட்டர்ல ஒரு காற்று படலம் இருக்கு, அதுக்கு கீழே ஒரு கருப்பு படலம் இருக்கு. இந்த படலத்தை உருவாக்கியவன் யார்? நம்ம தான். இது எது? இந்த நச்சு ஆலைகளில் இருந்து வெளியாகிற இந்த கரும் புகை, ஏசி, இந்த குளி குளிர்சாதன பெட்டி, இந்த நீராவி, இது எல்லாம் கலந்து போய் சேர்ந்து சரியா பூமியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல இப்படி கருப்பா நின்னுக்கிறது. இதனால என்ன பிரச்சனை? பிரச்சனை என்ன பிரச்சனைனா, சூரியனிலிருந்து வருகிற வெப்பம், பகலில் இருக்கிற வெப்பம் இரவில் நீள அலை கதிர்களாக மேலெழுந்து சென்று போய் குளிர்ந்துருது. ஆனால் இந்த பகலில் வருகிற சூரிய வெப்பம் இரவில் நீள அலை கதிர்களாக மேலே எழுந்து செல்கிற போது அதை மேலே போக விடாமல் இந்த கருப்பு போர்வையை போட்டு போர்த்தியதை போல இந்த இந்த புகை, இந்த படலம் என்ன செய்து, இந்த தூசிகளால், இந்த நச்சு புகைகளால் உருவான படலம் திருப்பி பூமிக்கு அனுப்பிடுது. நன்கு என் தம்பி தங்கைகள், என் பேரன்பு மிக்க பெற்றோர்கள் புரிந்துக்கணும். இது பூமிக்கு திருப்பி அனுப்புறதுனால என்ன ஆயிருதுன்னா, இந்த வெப்பம் மேலே போகாமல் பூமியிலே நிரந்தரமாக தங்கி விடுவதால் பூமி வெப்பமாகிறது, புவி வெப்பமாகிறது. புரிஞ்சிருச்சா? இந்த புவி வெப்பமாவதால் என்னென்ன பிரச்சனை? பருவ நிலை, கால நிலை மாறிடுது. அதனால என்னென்ன பிரச்சனை இப்ப பாரு. காலநிலை மேல போய் குளிர விடாம தடுத்துருது. அது அண்ணன் சொன்னதுதான்.
இப்ப பாரு, புவி வெப்பமாவதால் என்னென்ன பிரச்சனைன்னு நீ கேட்கும்போது உனக்கு விளக்குறேன் பாரு அண்ணே. இந்த பூமி வெப்பமாகிறதுனால இப்ப என்ன செய்யுது? பூமியில பெரும்பங்கு யாரு? கடல் நீர். அது கொதிக்க ஆரம்பிக்குது, அது வெப்பமாகுது. இந்த கடல் நீர் வெப்பமாகும் போது பாரு, இந்த ஒலை கொதிக்குது, அந்த கடல் வெப்பமாகுது, கொதிக்குது, இங்க பாரு கொதிக்குது. இப்ப நீ என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த வெந்நீர்ல ஒரு உயிரோட ஒரு மீனையோ ஒரு இதையோ ஒன்று போட்டினா என்ன போகும்? செத்து போகும். அப்போ கடல் அளவுக்கு அதிகமாக கொதிக்கும் போது என்ன ஆயிருது? கடலுக்குள்ள இருக்கிற பல லட்சக்கண பல கோடிக்கணக்கான உயிரினங்கள் செத்து போகுது. அதிலே நமக்கு மூச்சு காற்றை தருகிற செடிகளும் அந்த நீல பச்சை பாசி அந்த மாதிரி பவளம் அதுவும் செத்து போகுது. அளவுக்கு அதிகமான வெப்பம். இப்ப புவி வெப்பமாகுறதுனால பருவநிலை மாறுவதால காற்று அழுத்தம் உருவாகுது. இந்த உருவாகுது பாத்தியா? உருவாவதுனால என்ன பிரச்சனை என்றால் பருவ மழை என்ற ஒன்று இல்லாம போயிருது. இப்ப பருவ மழை பெய்யும், இந்த நேரத்துல வெள்ளம் வரும், தேக்கி வச்சுக்கணும், இந்த நேரத்துல விவசாயம் பண்ணலாம், வேளாண்மை செய்யணும் அப்படிங்கிறது மாறிடுது. அப்ப என்ன ஆயிருது? பருவநிலை மாறுவதால் பெரும் மழை, புயல் மழை என்று ஆயிருது. பருவமழையே இல்லை, பருவமழை கிடையாது. இந்த பருவமழை பொய்யாகி போய் புயல் மழை, பெருமழை, இது ரெண்டு தான் இருக்குது இங்க பூமியில. இனி இது ரெண்டுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன? புவி வெப்பமாகுது. இப்ப பருவநிலை மாறுது, பருவநிலை மாறுது, காலநிலை மாறுது என்று எல்லோரும் பேசுவார். அது மாறல. மாத்தினது யார்? இந்த மனித பதர்கள் தான். இதை நல்லா விளக்கணும். அதை மாத்தினவன் நாம் தான். அது மாறல. இப்ப எப்படி ஓலை கொதிக்குதோ, கீழே அடுப்பை எரிச்சு நெருப்பை எரிக்கும் போது மேலே வந்த பானையிலே ஊத்தி வச்ச தண்ணி நெருப்பு தாங்காமல் கொதிச்சு பொங்கி கீழே விழுதோ, அப்படி வெப்பம் தாழாமல் கடல் பொங்கி மேலே எழுந்து ஒரு நாள் வரும். எப்படி பானையில கொட்டுச்சோ அப்படி வரும். வரும்போது என்ன ஆகும்னா, எழுபது விழுக்காட்டு கடல் நீர் பொங்கி முப்பது விழுக்காட்டு நிலப்பரப்பில் வரும்போது தரையிலிருந்து சரியா மூணு கிலோமீட்டருக்கு தண்ணி தான் இருக்கும். இப்ப நான் சொல்றது நடக்குமா நடக்காதுன்னு நினைக்கிறேன். நடக்கும். பார்க்க நான் இருக்கணும், நீ இருக்கியோ இல்லையா, ஒரு நாள் நடக்கும். அப்ப என்ன சொல்லணும்? Be careful. பாருங்க பாரு, இப்ப கொந்தளிச்சு வருது பாரு. இது நம்ம ஐயா ஒரிசா பாலு, கடல் ஒரு கடல்சார் ஆய்வாளர் நம்ம ஐயா இறந்துட்டாங்க. இவங்க என்ன சொல்றாங்க? ஏற்கனவே நம்முடைய சொல்லிருக்க பஃறுளி ஆற்றனன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள, நம்முடைய பாட்டனார் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல பாடியிருக்காரு. ஏற்கனவே பஃறுளி ஆற்றுடன் பல்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள, கடல் கொன்றுச்சு, குமரி கண்டம்னு ஒண்ணு கடல் கொன்றுச்சுங்கிறாங்க. இப்ப அது மாதிரி அது மாதிரி எங்கேயாவது நடந்திருக்கான்னா, இந்த கீழடியில உனக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி இருந்து தோன்றான் பூம்புகாருக்குள் பெரிய கடல் கொள் நகரம் இருக்குன்றார். அதுக்கு சான்று ஐயா நம்ம ஐயா ஒரிசா பால் அவர்கள் காட்டியிருக்காங்க, உள்ளுக்குள்ள கடலுக்குள்ள ஒரு பெருநகரம் மூழ்கி இருக்குடான்னு. அது போல ஒரு ஆழி பேரலை வந்ததே உன்னால தாங்க முடியல. அப்ப கடல் பொங்கி வெளியில் வரும்போது எழுபது விழுக்காட்டு நீர், நீ முப்பது விழுக்காட்டு நிலப்பரப்பு. அவள் மூடினால் மூன்று கிலோமீட்டர் உயரத்திற்கு நீரால் நீ மூழ்கடிக்கப்படுவாய். அதுதான் இது. இப்ப இது என்னன்னா, இந்த இதுல என்ன கொடுமைனா, இந்திய நிலப்பரப்புல அதிகப்படியா எண்பத்தி ஒரு விழுக்காடு நிலக்கரி மீத்தேன் ஈத்தேன் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இது காரணம், பன்னெடுங்காலமாக பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மூதாதை இதற்குள் வாழ்ந்து அதுக்குள்ளே பூமிக்குள்ளே புதைந்து போன மரம், செடி, கொடிகள், இலை, தலைகள் எல்லாம் மக்கி மண்ணோடு மண்ணாக புதைந்து வெப்பத்தாலும் அழுத்தத்தாலும் கரியாகி மாறுது. அது நிலக்கரி. அந்த கரியின் இடுக்குக்குள்ளே ஒரு காற்று உருவாகிறது. அந்த வெடிப்புக்குள்ளே தேங்கி நிற்கிற காற்று எரிகாற்று, அதுதான் மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் என்று சொல்லப்படுது. அப்ப அதை எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பூமிக்குள்ள குழாயை போட்டு அந்த காற்றை உறிஞ்சுவதற்கு அங்கே இருக்கிற நீரை உறிஞ்சி வெளியில ஊத்தணும். வெளியில ஊத்தி விட்டு அந்த காற்றை உறிஞ்சணும். இப்படிதான் மீத்தேன் எடுத்துக்கிட்டு இருக்கான். நீ வெளியில பார்க்கும்போது ஒரே ஒரு குழாயை பார்க்கிறாய், ஒரே ஒரு குழாயை. நீ ஒரே ஒரு அடிமரத்தை பார்க்கிறாய், ஆனால் வேற நீ பார்க்க முடியாது. ஆனால் பலாயிரக்கணக்கான வேர்களை அந்த மரம் விட்டுவிடும். அது போல இந்த மீத்தேன் ஒரு குழாயை பார்ப்பாய், அவன் பலாயிரக்கணக்கான குழாய் கிளை குழாய்களை உள்ளே அனுப்பியிருப்பான். அவன் ஆயிரம் அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சி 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 வெளியிலே ஊத்துவான். தரைக்குள்ளே தண்ணீர் இல்லாது போகும்போது கடல் நீர் மட்டத்திற்கு குழாயை போடுவான். இந்த கடல் நீர் உள்ளே வரும். இந்த கடல் நீரையும் உறிஞ்சி தண்ணீரை வெளியே ஊத்துவான். நிலம் உப்பளமாகும். ஒன்றத்துக்கும் ஒரு பயிரும் செய்ய முடியாத அளவிற்கு நிலம் மாறும். இதனால் தான் அதை நிறுத்துங்கிறான்.